அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னா, நம்ம எல்லோருமே விரும்பக்கூடிய, நம்ம எல்லோருமே எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய, நமது நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட ஒரு குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த குட்டி திக்ருக்குள்ள அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய தன்மை இருக்குது. அவன் எப்படிப்பட்டவன், எல்லா விஷயங்கள்லையும் அவன் எப்படிப்பட்டவன், இன்னும் நமது நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்ட வார்த்தை இதில் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவை பார்த்த உடனேயே நீங்கள் இந்த திக்கரை ஓதிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் நம்பிக்கை கொண்டு இந்த வார்த்தையை உணர்ந்து ஒரே ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களோட விதியை மாற்றிக்கொள்ள கேட்டாலும் அல்லாஹாலா உடனடியாக கபூலாக்கி தருவான். ஏன்னா அல்லாஹாலா தான் வானங்கள் இன்னும் பூமி இன்னும் இதில் இருக்கக்கூடிய படைப்புக்கள் அத்தனை விஷயங்களின் மீதும் சக்தி பெற்றவன். அல்லாஹ் நாடினா இதிலிருந்து எதை வேணாலும் அல்லாஹ் மாற்றி தரலாம். இன்னும் நாம நினைச்சோம் அப்படின்னா, அதாவது துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா நமக்கு அது கிடைக்கும். ஏன்னா விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை எதற்கு இருக்குது? நமது துவாவிற்கு இருக்குது. அதை செஞ்சு கொடுக்க போகிறது யாரு? நம்முடைய ரப்பு. இந்த இரண்டையுமே இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ராக இந்த திக்ர் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் மகத்துவமான இந்த ரஜபுடைய நாட்களில் அதுலேயும் நீங்கள் தூங்கிறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு தூங்குங்க. நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய அத்துணை தேவைகளுமே உங்களுக்கு கபூலாகிரும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இதை மட்டும் மனதார நம்பிக்கை கொண்டு இந்த வார்த்தையை உணர்ந்து ஒரே ஒரு முறை சொன்னால் கூட போதுமானது. உங்களோட ஒட்டுமொத்த பிரச்சனைகளையுமே அல்லாஹால இன்றோட முடிச்சிருவான். நாளைக்கு விடியக்கூடிய ஒரு நாளானது நீங்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். நீங்கள் எந்த தேவைக்காக வேணும்னாலும் நீங்கள் இதை ஓதலாம். இந்த தேவை அந்த தேவை அப்படின்னு இல்லை. நீங்கள் எந்த ஒரு தேவைக்காக ஓதினாலும், எந்த ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு ஓதினாலும் இது கட்டாயம் உங்களுக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு திக்ரு இன்ஷா அல்லாஹ். இதை இன்றைக்கு இரவில் பார்த்த உடனேயே நூறு முறை திக்ரு செய்யுங்க. ஒரு முறை ஓதினாலே போதுமானது. ஆனால் நீங்கள் நூறு முறை நீங்கள் திக்ரு செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் அழுது கேளுங்க. நீங்கள் தூங்கிறதுக்கு முன்னாடியே வெறும் பத்து நிமிடத்தில் அல்லாஹாலா உங்களோட அத்தனை துவாக்களையுமே கபூலாக்கி இருப்பான். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் விடிந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் வந்திருக்கும். அதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட அந்த அற்புதமான திக்ர் என்ன, அந்த அழகான வார்த்தை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அதுதான் இன்னல்லாஹ அலா குல்லி ஷைன் கதீர். இந்த வார்த்தையை யார் எந்த நிமிடத்தில் சொன்னாலும் அடுத்த நொடி அல்லாஹ்வினுடைய உதவி தேடி வரும். ஏன்னா இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கவனிங்க. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா தான் அனைத்து பொருட்களின் இன்னும் வஸ்துக்களின் மீதும் பேராற்றல் உள்ளவனாக, பெரிய சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான். இது திருக்குரானுடைய ஒரு வசனம். இந்த திக்கரை நம்ம ஒழு இல்லாமல் கூட திக்கரினுடைய நியத்தை வச்சு நம்ம இதை ஓதலாம். அதனால் பீரியட்ஸ் டைமாக இருந்ததுன்னா கூட இதை நீங்கள் தாராளமாக ஓதலாம். ஏன்னா கலிமா தௌஹீதில் இந்த திக்ரு இருக்குது. நம்ம திக்ரோட நியத்தை வச்சு இதை தாராளமாக ஓதலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்களோட நசீபை ஒரே இரவில் நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த திக்ரை நூறு முறை இன்றைக்கு ஓதிட்டு படுத்துருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நாளைக்கு உங்களோட வாழ்க்கையில் நிறைய வளம் சேர்ப்பான், நிறைய பரக்கத் பொழிவான், நிறைய பிரச்சனைகள் முடிவுக்கு வந்திருக்கும், நிறைய நல்ல மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். ஏன்னா இந்த திக்கரை அவ்வளோ சாதாரணமாக நினைக்காதீங்க. இதை ஓதி பலருக்கும் பலன் கிடச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் இதை ஓதி பாருங்க. ஒரே நாளில் என்னோட துவா கபூல் ஆகிருச்சுன்னு நீங்களும் சொல்வீங்க. பல வருடங்களாக துவா கேட்டும் கிடைக்காதவங்களுக்கும் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை அப்படின்னா அது இந்த வார்த்தை தான். எனவே யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. துவா கபூல் ஆகாத ஒவ்வொருத்தருமே இந்த வார்த்தையை சொல்லி துவா கேளுங்க. அடுத்த நொடி அல்லாஹ் உங்களோட அத்தனை துவாக்களையுமே அங்கீகரித்து கொள்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமான மாதத்தில், இந்த புனிதமான நாட்களில் இது போல திக்ருகளை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்யக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.